இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதிநிதிகளுக்கும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பிரதிநிதிகளுக்கும் இடையிலான சந்திப்பு வவுனியாவில் உள்ள தனியார் விடுதியில் இன்று நடைபெற்றது இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் பத்மநாதன் சத்தியலிங்கம் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்ட பலர் இந்த சந்திப்பில் பங்கேற்றனர் வவுனியாவில் உள்ள நான்கு உள்ளூராட்சி மன்றங்களிலும் ஒன்றிணைந்து ஆட்சி அமைப்பதற்கு இதன்போது இணக்கம் காணப்பட்டுள்ளது அதாவது எந்தெந்த சபைகளில் அது டிபிஎம்ஏயாக இருந்தாலும் சரி இலங்கை தமிழரசு கட்சியாக இருந்தாலும் சரி கூடிய ஆசனங்களை தோறுபவர்களுக்கு பெற்றவர்களுக்கு ஏனையவர்கள் ஆதரவு அளிப்பதாக நாங்கள் ஒரு உடன்பாடு எங்களுக்கு இடையிலே எட்டப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ்த் தேசிய கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கு இலங்கை தமிழரசு கட்சி முழுமையான ஆதரவை வழங்கும் அதே போல ஏனைய சபைகள் பவுனியா தெற்கு தமிழ் பிரதேச சபை பவுனியா வடக்கு தமிழ் பிரதேச சபை வெங்கலைச் பிரதேச சபை இலங்கை தமிழரசு கட்சி இந்த கூட்டணியில் இருக்கிற கட்சியில் இலங்கை தமிழரசு கட்சி கூடிய ஆசனங்களை நாங்கள் பெற்றிருக்கிறதால இலங்கை தமிழரசு கட்சி ஏனைய மூன்று உள்ளூராட்சி மன்றங்களிலையும் ஆட்சி அமைப்பதற்கு ஜனநாயக தம்பேசிய கூட்டணி தங்களுடைய பூரணவா பூரணமான ஆதரவை வழங்குவதாக நாங்கள் இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது இந்த இணக்கப்பாடு உள்ளூராட்சி மன்றத்தோடு மாத்திரம் முடிவடையாமல் தொடர வேணும் என்ற எல்லாத்த விருப்பத்தையும் சம்பந்தமாகவும் நாங்கள் இதில் கலந்துரையாடி இருப்போம் இந்த சேர்ந்து பயணிப்பது எதிர்காலத்தில் சேர்ந்து பயணிப்பது சம்பந்தமாக நாங்கள் வவுனியால் ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டிருக்கிறது இதே வடகிழக்கு முழுவதும் அந்த இணக்கப்பாடு தொடர்வதற்காக இரண்டு கட்சிகளுடைய தலைமைகளும் இது சம்பந்தமாக பேசி ஒரு நல்ல முடிவுக்கு வருவார்தொடர்ந்து நாங்கள் எல்லாருமையில் இருக்க எல்லாரும் நாங்கள் यह तो है